இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜனவரி மாதம் புத்தாண்டு பிறக்குது. இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலையை வச்சு ஜனவரி மாத ராசி பலனை இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு மொதல் கிரகநிலையை பார்த்துருவோம். இந்த மாதம் கிரகங்கள் மாற இருக்குது. சூரியன் 15 நாட்கள் தனுசு ராசியிலும் அப்புறம் மகர ராசியிலும் போகிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் தனுசு ராசியில் பயணம் செய்கிறனால புத பகவான் விருச்சிகத்திலையும் தனுசு ராசியிலையும் பயணம் செய்ய போகிறாங்க. சுக்கிரன் விருச்சிகம் தனுசு ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், மேச ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும் பயணம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கா இந்த 2024 ஜனவரி மாதம் என்ன நடக்குதுன்றத முழுசாக நம்ம பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜனவரி 1லேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்துட்டே வந்துடுவோம்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா, மீனராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் பல வாய்ப்புகள் மற்றும் சவால்களை சந்திக்க போகிறீங்க. தொழில், குடும்பம் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆதாயங்களுக்கான சாத்தியம் இருந்தாலும் உடல்நலம், சண்டை சச்சரவுகள் மற்றும் ஏமாற்றங்கள் அதனால் தடைகளை சந்திக்க போகிறீங்க. அமைதியை பேணுதல், எச்சரிக்கையுடன் செயல்படுதல் மற்றும் வழிகாட்டுதலை தேடுதல் இதெல்லாம் இந்த சவால்களை திறம்பட எதிர்கொள்ள உங்களுக்கு உதவும். நீங்கள் அதிக ஆன்மீக நாட்டத்தை அனுபவிப்பீங்க. மன அமைதியாக இருக்கும். ரியல் எஸ்டேட் முதலீடுகள் மூலம் தொழில் மற்றும் குடும்ப ஆதாயங்கள் உட்பட சாத்தியமான பலன்களை அனுபவிக்கலாம். நீங்கள் உங்கள் தொழிலில் வேகத்தையும் அதிகாரத்தையும் பெறலாம். வாகனம் ஓட்டுவது தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குடும்ப நலனை முதன்மையாக இருந்தாலும் வீட்டில் அசௌகரியம் மற்றும் பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். எதிரிகள் மற்றும் அதிக எதிர்பார்ப்புகள் காரணமாக ஏற்படும் ஏமாற்றங்களை திறம்பட கையாள்வது முக்கியம்.
சிறிய உடல்நல பிரச்சனை கண்டிப்பாக ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் அசௌகரியம் மற்றும் பரம்பரை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் கூட வருது. அதனால் உங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது. மேலும் கலவையான முடிவுகள் ஒட்டுமொத்தமாக எதிர்பார்க்கப்படுது. குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உருவாகும். ஆனால் ஆவணங்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கணும். பெண்கள் அல்லது நீண்ட தூர பயணங்களால் மன அழுத்தம் மற்றும் சங்கடங்கள் அதிகரிக்கும். வழிகாட்டிகள், குடும்பத்தினர் அல்லது ஆன்மீக ஆலோசகரிடமிருந்து வழிகாட்டலை தேடுவது சவால்களின் போது உதவிகரமாக இருக்கும். மீனராசி அன்பர்கள் இந்த மாதம் தங்கள் உறவுகளில் ஆழ்ந்த உணர்ச்சி ரீதியான தொடர்பை உணரலாம். இது உங்களின் வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் காலமாக மாறும். ஆன்மீக நாட்டம் தம்பதிகளுக்குள்ளே கண்டிப்பாக ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆழமான அர்த்தமுள்ள தொடர்பாக அது மாறும். ஒரு சிலர் பற்றற்ற அணுகுமுறையை கடைப்பிடிப்பாங்க. புதிய உறவு முயற்சிகள் வெற்றியடைய வாய்ப்பே இல்லை. மூன்றாம் தரப்பினரின் தேவையற்ற தலையீடுகள் காரணமாக உறவில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். இது முறிவுகள் அல்லது பிரிவினைக்கு வழிவகுக்கும். கவலை மற்றும் கோபம் வெளிப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை தடுக்குது. திருமண உறவில் நல்லிணக்கம் காண கேது பகவானுக்கு பூஜை செய்யணும். ரியல் எஸ்டேட் முதலீடுகள் பொருளாதார வளர்ச்சியை தூண்டும். இந்த மாதம் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வழி இருக்குது. உங்களுக்கு சந்தை அபாயம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக புரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் நடைமுறை அறிஞ்சு நடந்துக்கணும். இந்த மாதம் நீங்கள் பொருளாதார ஸ்திரத்தன்மை காண்பதில் கவனம் செலுத்துவீங்க. உள்ளுணர்வு உங்களுக்கு வழிகாட்டினாலும் முதலீடு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நிதி விஷயங்களை நீங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்படுவீங்க. உங்கள் கலைத்திறனை நீங்கள் பணமாக்கும் வழி தேடுவீங்க. கூடுதல் பணம் சம்பாதிக்க பல வழிகள் உங்களுக்கு நிதி ரீதியாக தோன்றும். அதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சி லாபம் உண்டாகும். அதிர்ஷ்டம் ஏற்பட போது கடன்கள் குறையும். ஆனால் உடல் நலம், வீடு மற்றும் தொழில் முயற்சிகள் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் வாழ்க்கை துணையால் ஆதாயம் கூடும். ஆனால் அறிமுகமான பெண்களால் எதிர்பாராத இழப்புகள், வாகனம் தொடர்பான செலவுகள் மற்றும் திருட்டுக்களும் சாத்தியமாகும். உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். மீனராசி அன்பர்கள், இந்த மாதம் உங்களுக்கு தொழிலில் பல வாய்ப்புகள் கிட்டும். அதே நேரத்தில் நீங்கள் சவால்களையும் சந்திக்க நேரும். தொழிலில் சக ஊழியர்களாலும் போட்டியாளர்களாலும் சவால்களை எதிர்கொண்டாலும் சீரான முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் உங்கள் தொழில்முறை முயற்சிகளில் அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் உறுதிப்படுத்தலாம். வேலை சம்பந்தமான பயணங்கள் கூடும். இந்த மாதம் பண ஆதாயமும் எதிர்பார்க்கப்படுது. பங்குதாரர்கள் மற்றும் கூட்டாளர்களை நிர்வகிப்பது சவாலானதாக இருக்கும். ராஜதந்திரமும் பொறுமையும் தேவை. வாடிக்கையாளர்களுடன் கூட்டாளர்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது தவறான புரிதல்களை தவிர்க்கணும். எச்சரிக்கையுடனும் தெளிவுடனும் இருக்கணும். பண ஆதாயங்கள் எதிர்பார்க்கப்படுது. வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதல் கிடைக்கும்.
பணியிட எதிரிகளை திறம்பட நிர்வகிப்பது ஒரு இணக்கமான பணிச்சூழலை பேணுவதற்கு முக்கியமானது. சில சமயங்களில் பிற பணியாளர்கள் மீது நீங்கள் அதிகப்படியான கட்டுப்பாட்டை பயன்படுத்தக்கூடும். ஒரு புதிய குழுவுடன் பணியாற்ற வேண்டி வரும். அங்கு உங்கள் தலைமை திறன் பிரகாசிக்கும். இந்த மாதம் ஊதிய உயர்வு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் பெண் சகாக்கள் சம்பந்தப்பட்ட சங்கடமான சம்பவங்களை புறக்கணிக்க முடியவே முடியாது. கணிசமான பணிச்சுமையை சந்திக்க நேரிடலாம். நிர்வாகத்திடம் இருந்து உரிய அங்கீகாரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விடாமுயற்சியால் லாபம் மேம்படும். தொழில் வளர்ச்சிக்கு பங்காளிகள் சாதகமாக பங்களிப்பாங்க. வாடிக்கையாளர்களிடம் விரக்தியையும் கோபத்தையும் வெளிப்படுத்தக்கூடும் என்பதால் அவர்களிடம் பழகும் பொழுது கவனமாக இருக்கணும். பணியிடத்தில் தேவையற்ற பதற்றத்தை தவிர்க்கணும். சச்சரவுகளை கவனமாக தவிர்க்க ட்ரை பண்ணணும். சுயதொழில் ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகரிக்க போகுது. அதனால் அரசாங்க விதிமுறைகள் மற்றும் அணுகுமுறைகள் மூலம் ஆதாயங்களும் சுயதொழிலில் லாபமும் எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதம் தொழிலில் முன்னேற்றம் வரவேற்கத்தக்க வகையில் இருக்கும் என்றாலும் முதலீடு மற்றும் நிர்வாகத்திறனை கையாளும் விஷயங்களில் சில சவால்களை சந்திக்க நேரும். தொழில் விரிவாக்கம் அல்லது மாற்றம் சாத்தியம். ஆனால் ஆவணங்களை பத்திரமாக பாதுகாக்கணும். இந்த மாத இறுதியில் தொழில் மூலம் எதிர்பாராத பணவரவு ஏற்படலாம். தொழில் சார்ந்த முடிவுகளை எடுக்க உங்கள் உள்ளுணர்வு உதவிகரமாக இருக்கும். தொழில் முயற்சிகளில் உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த இந்த வாரம் உகந்த நேரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் வலுவான உறவுகளை மேம்படுத்த இந்த மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெட்வொர்க்கிங் மற்றும் கூட்டணிகளை உருவாக்குவது நேர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சிறு உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள நேரும் என்பதால் விபத்துக்களை தவிர்க்க எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். உங்கள் உடல்நிலை ஜனவரியில் மிதமான ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்த பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட ராகு பகவானுக்கு பூஜை செய்யணும். மீனராசி மாணவர்களின் படைப்பாற்றல் இந்த மாதம் வெளிப்படும். அதனால் அவர்களின் கற்றல் முறை எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். மாணவர்களின் கிரகிக்கும் திறன் கூடும். மாணவர்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவாங்க. சிக்கலான கருத்துக்களை புரிஞ்சுக்கொள்ள உங்கள் உள்ளுணர்வை நம்பணும். ஆன்மீகம் அல்லது தத்துவம் சார்ந்த பாடங்களை படிக்கும் மாணவர்கள் அதிக ஈடுபாட்டுடன் படிப்பாங்க.
வகுப்பில் தோழர்கள் அல்லது குழுக்களுடன் சேர்ந்து பயில்வது அல்லது படிப்பது கண்டிப்பாக நன்மை தரும். உங்கள் கல்வி நோக்கங்களில் சமூக உணர்வை வளர்க்கும் ஆர்வம் இருக்கும். அதாவது வித்தியாசமான கற்றல் பாணிகளை நீங்கள் பின்பற்றுவீங்க. மோதல்கள் தொடர்பான சாத்தியமான சவால்கள் இருக்கும். கல்வியில் வெற்றி பெறலாம். விளையாட்டு மற்றும் யோகாவில் ஈடுபடுவது கவனத்தையும் செயல்திறனையும் மேம்படுத்தும். மன அழுத்தம், தூக்கமின்மை மற்றும் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். மனச்சோர்வு இந்த மாதிரி ஏற்படுது. வெளிநாட்டில் உங்களுக்கு உயர்கல்வி படிக்கணும்னா தடைகள் வருது. தேவைப்பட்டால் உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்க தயாராக இருக்கணும். கல்வியில் சிறந்து விளங்க விஷ்ணு பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 1, 2, 3, 4, 10, 11, 12, 13, 20, 21, 22, 23, 24, 28, 29, 30 மேலும் 31. அசுப தேதிகள் 5, 6, 7, 14, 15, 16 மற்றும் 17. மொத்தத்தில் இந்த வாரத்தில் சுமாரான பலன்கள் இருக்குது. ராசி அதிபதி குரு உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் இருந்து உங்கள் ஆறாவது வீடு, எட்டாவது வீடு மற்றும் 10வது வீட்டை பார்வை செய்கிறாரு. ராகுவின் இருப்பு உங்கள் ராசியில் நிலைச்சிருக்கு மற்றும் சனி பகவானும் உங்கள் 11வது வீட்டில் முகாமிடுறாரு. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்களின் 10வது வீட்டை பார்க்குறாரு. இது ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் வேலையில் சில தடைகள் இருக்கும். ஆனால் சில வேலைகள் மிகுந்த சக்தியுடன் மற்றும் நேரத்திற்கு முன்பே செய்யப்படும். நீங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீங்க. உங்கள் தொழிலில் நல்ல வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம் மற்றும் இந்த மாதம் சில சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 10வது வீட்டில் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு எந்த அரசு பணியிலும் தேர்வாகலாம். பெரிய பதவியில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் நிச்சயமாக சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டி வரும். அதற்காக நீங்கள் சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். 7ஆம் வீட்டில் கேது பகவான் அமர்றாரு. வியாபாரத்தில் டென்ஷன் அதிகரிக்கும். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் 5வது வீட்டில் இருப்பதால் அவ்வப்போது சில தடைகள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் முழு மனதுடன் படிக்க விரும்புவீங்க. அதனால் உங்களால் முடிந்த முயற்சியில் ஈடுபடுங்க.
உங்கள் கல்வியில் இனிமையான அனுபவங்களை பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளை பங்கேற்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் கடின உழைப்பின் பலனை பெறலாம். மேலும் நீங்கள் வெற்றியும் பெறுவீங்க. ரெண்டாம் வீட்டில் உள்ள குரு பகவான் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்ய கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். தேவையற்ற சண்டைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தணும். மேலும் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் கோபம் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலை பார்வை முழுவதும் உங்கள் அஞ்சாம் வீட்டில் இருக்குது. அன்புக்குரியவரிடம் சூழ்நிலை சரியாக மதிப்பிட்ட பின்னரே பேசுங்க. இதனால் பிரச்சனைகள் குறையும். உங்கள் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களால் சரியாக புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்கள் மீது உங்கள் மனதில் ஒரு சந்தேக விதை உருவாகுது. அது உங்கள் உறவுக்கு நல்லது கிடையாது. இது அனைத்தும் தவிர்க்க முயற்சி செய்யணும். 12ஆம் வீட்டில் இருக்கும் சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் செலவுகளை சீராக வச்சிருப்பார். அந்த செலவுகளுக்கு உங்கள் மீது அழுத்தம் ஏற்படும். உங்கள் வருமானம் எவ்வளவு இருந்தாலும் செலவுகளின் அழுத்தம் உங்களை விட்டு விலகாது. உங்கள் பணத்தை ரொம்ப கவனமாக நிர்வகிப்பதில் கவனம் செலுத்தணும். உங்கள் ராசிக்கு ராகு மகாராஜனும் 12ஆம் வீட்டில் சனி பகவான் பயிற்சிப்பதால் உடல்நலக் கோளாறுகள் உங்களை தாக்கும். ஏழாவது வீட்டில் இருக்கும் கேது பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்துவதில் எந்த கவலையும் விட்டுவிட மாட்டார். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வாழை மரம் மற்றும் அரச மரத்தை தொடாமல் தண்ணி கொடுக்கணும். இதுவரை இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டிற்கான ஜனவரி மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.